ஏம்மா தங்கச்சிக்கு வேற வேலையே இல்லையா? மாமியார் வீட்டுல இருக்கவே மாட்டாளா? எப்ப பார்த்தாலும் இங்கேயே ஒடியாந்துடுறா.
ஏன்டா சின்னத்தர, உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க வர்றதுல அவளுக்கு வாரத்தில் நாலு நாள் மூணு நாள் ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்துடுது, அதனால இங்கே வந்து தங்கிட்டு போறா. இதனால உனக்கு என்ன பிரச்சனை? உன் பொண்டாட்டி ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லிட்டாலோ?
இந்த மாமியாருக்கு கொழுப்ப பாரு, நம்ம பாட்டுக்கு இருந்தாலும் நம்மளை வம்பு கிழக்குது. இப்போதான் அவள் மகக்காரி வந்து ரெண்டு தட்டு சோறு தின்னுட்டு போனா, அவளுக்கு உடம்பு சரியில்லையாமா. யாருக்கிட்ட இந்த மாமியார் காது குத்துது? இந்தா வர்றேன்.
மருமகளே வா வா வா. என் மகளுக்கு மட்டன் செய்யறதா சிக்கன் செய்யறதான்னு கேட்கறதுக்கு வந்தியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தே, நாத்துக்கு வந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லாம வந்துருச்சு. அதான் எங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு நாலு நாளைக்கு இருந்துட்டு வரலான்னு பார்த்தேன். அதை கேட்கறதுக்கு தான் தே வந்தேன்.
அச்சச்சோ, நம்மளே பற்றி தான் கதை ஓடிட்டு இருக்க மாட்டேங்குது, நம்ம மிஸ் ஆயிருவோம்.
ஏம்மா நீ பண்றதெல்லாம் சரியா? கடைசியில என் குடும்பத்துல குட்டையை கிளப்பி விட்டியேம்மா.
டேய், நானும் மருமக பண்றதெல்லாம் உனக்கு புரியாதுடா, போக போகத்தான் புரியும்.
அப்படி என்னதாம்மா பண்றீங்க? தயவு செஞ்சு என்கிட்ட கொஞ்ச நேரம் சொல்லுங்கம்மா.
நான் சொல்றேன் கேட்டுக்கோ. சில நாட்களுக்கு முன், எம்மா அண்ணி என்னை நகை வாங்க கூப்பிட்டாக. நானும் ஏதோ ஒரு கிராம் ரெண்டு கிராமில் மோதிரம் வாங்குவாங்கன்னு நினச்சா மூணு பவுனில் செயின் வாங்கியிருக்காகம்மா. அப்படியா? வாங்கட்டும்டி வாங்கட்டும், வாங்கினா நல்லதானே. எம்மா உனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேதும்மா. அண்ணன் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொண்டு வந்து பணம் கொடுக்க அண்ணி உனக்கு தெரியாமல் இவ்வளோ காசு சேர்த்தி வச்சு இன்னைக்கு போய் மூணு பவுனுக்கு நகை வாங்கியிருக்காக. இதை கூட யோசிக்காம இருக்கம்மா. ஏம்மா இப்படி கூறு கட்ட குக்கராட்டம் இருக்க நீ?
அத்தே, இந்த செயின் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க தே.
நல்லா இருக்கு மருமவளே, சூப்பராக இருக்கு. ஏம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது. அண்ணி நகை வாங்க கொண்டு வந்த காசுல ஆயிரம் ரூபா பத்தலை இந்த நகை வாங்குறதுக்கு. நான் தான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன். நான் ஆயிரம் ரூபா கொடுக்கலைன்னா இந்த நகையை இன்னைக்கு வாங்கியிருக்கவே முடியாதும்மா. கொண்டா அதை நான் போட்டு பார்க்குறேன். இந்த செயின் எனக்கு நல்லா இருக்காம்மா? கொண்டாடி அந்த செயினை. செயின் எல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ போட்டு பார்த்ததுக்கு சரியா போச்சு. ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் ஆயிரம் ரூபா ஆளப்பாரு. அவன் புருஷன் சம்பாரிச்சு கொண்டு வந்து தரையா, அவன் சேர்த்து வைக்கிறா, நகை வாங்குறா. உனக்கு என்னடி வந்துச்சு? ம், மாமியாலும் மருமகளும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. சரி நான் வர்றேன். இந்தாடி ராதிகா, நீ வந்தா உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு தான் போகணும். எனக்கு என் மருமகளுக்குள்ள எந்த சண்டை சச்சரவு ஏற்படுத்தலாம் நினைச்ச அது நடக்கவே நடக்காதுடி. எல்லாரும் மகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தான் பேரு. இந்த அம்மா பாரு. நான் கிளம்புறேன், நீயாச்சு உன் மருமகளாச்சு. மருமகளே, இந்த செயின் உனக்கு சூப்பராக இருக்குது மருமகளே, நீ போட்டுக்க மருமகளே.
அத்தே, இந்த செயின் எனக்கு வாங்கல, நான் உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்களே போட்டுக்கோங்க.
மருமகளே, என் மகளை எப்படியாவது அவன் புருஷ வீட்டுக்கு தாட்டி விடணும் மருமகளே. அவ இங்கே வந்தா இங்கேயே டேரா போட்டுறா. அது ஏதாவது ஒரு வழி பண்ணி அவளை தாட்டி விடணுண்டி மருமகளே.
ஓகே அத்தை, கண்டிப்பாக ஒரு பிளான் போடுவோம்.
நல்லா போட்டீங்கம்மா பிளான. நான் வந்து இடையில மாட்டிக்கிட்டேன்.
ஓ, இது எனக்கான பிளான் தானா? நான் போனா தானே. நீங்கள் என்ன பிளான் வேணாலும் போடுங்க. என்ன நீங்கள்லாம் சேர்ந்து பிளான் போட்டு முடிச்சிட்டீங்களா? என்ன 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 பிளான் மகளே, என்ன பிளான் போட்டீங்களான்னு கேட்டுட்டு இருக்க நீ? எம்மா ஒன்றும் தெரியாத மாதிரி ஆக்டிங் காமிக்காத. நான் பூரா இங்கே நின்று கேட்டுட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்கள் என்னென்ன பிளான் போட்டீங்க, என்ன விவரம்னு எல்லாம் நான் கேட்டு தான் வந்திருக்கிறேன்.
வட ஓச்சே, இப்படி கஷ்டப்பட்ட போட்ட பிளான் எல்லாம் இப்படி அஞ்சு நிமிஷத்துல காலி பண்ணிட்டியே நாத்து. அப்போ நீ உன் மாமியார் வீட்டுக்கு கண்டிப்பா போக மாட்ட.
ஏ அண்ணி, காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரி ரோசமெல்லாம் கிடையாது. போய் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நல்லா வகை வகையாக ஏதாவது செய்யுங்க. நாங்கள்லாம் யாரு எப்படிப்பட்ட ஆளுன்னு இன்னும் தெரிஞ்சுக்காம இருக்கீங்க. போக போக தெரிஞ்சுப்பீங்க.